ஒரு தர்காவாக மைதனாண்டவர் தர்கா என்று சொல்லி, ஆனால் அங்கே அநேகமான அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறைதான் அவர் சொல்வது போல மௌலூதுகள் நடைபெறும். ஆனால் மற்ற காலங்களிலெல்லாம் அனாச்சார பூமியாக அது திகழ்ந்திருந்தது. அதை மாற்றுவதற்காகத்தான் அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்தன. அந்த இடத்தை முதலிலே அவருக்கு உடைய உள்ளத்திலே அந்த Thowheedh ஒளிவெள்ளம் பாய்ச்சப்பட்டு அது வளர்ந்து வலுப்பெற்று அதனுடைய ஒரு நிலைப்பாடாக அவர் அந்த ஒரு மாபெரும் சொத்தை இன்றைக்கு கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் அது மதிப்பு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சொத்து. நாங்களெல்லாம் சதுரடிக்கு அவரிடம் சண்டை போட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் உரிமைப்பட்டவர்கள் பங்காளிகள் சதுரடிக்கு அவரோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற காலகட்டத்திலே ஒரு 3000 4000 சதுரடியை கிட்டத்தட்ட 10,000 சதுரடியை 60 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள அந்த சொத்தை தூக்கி கொடுக்கிற போது நாங்கள் அமைதி காத்தோம் என்று சொன்னால், அந்த செயலை உள்ளார நாங்கள் மனதிலே பாராட்டி கொண்டு நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் முன்னாலே சொன்ன அந்த விளக்கம்தான். அரசியல் தலைவர்களாலே முடியாததை ஆன்மீக பெரியவர்கள் என்று பல்வேறு லட்சக்கணக்கான தப்லீக் ஜமாத்தை கூட்டி செய்தவர்கள் செய்ய முடியாததை அந்த இறை வழிபாட்டுக்கு அவர்கள் நடத்தினார்களே, அந்த இறை ஒளி, அந்த வெள்ளம் நம்முடைய மைத்துனருடைய உள்ளத்திலே வந்து ஒரு சதுரடிக்கு 10 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் தகராறு பண்ணுகின்ற நம்முடைய மைத்துனர் இப்படி பல லட்சம் ரூபாய் சொத்தை இறைவனுடைய பாதையிலே கொடுத்திருக்கிறார் என்று மிகுந்த சந்தோஷப்பட்டு, நான் ஒரு ஜமாத்தினுடைய பெரிய குடுத்தனம், ஒரு அரசியல் தலைவன், பிரமுகர் என்ற முறையிலே சுன்னத்துல் ஜமாத் என்கின்ற அந்த அடிப்படையிலே ஏராளமான பேர் அணுகி இந்த பகுதியிலே இப்படி ஒரு கொடிய காரியத்தை உங்கள் மைத்துனர் செய்து விட்டாரே, அங்கு போய் இங்கு போய் கடைசியில வந்து நடுவீட்டில் கொண்டு வந்த மாதிரி கொண்டு போய் கழுத்த இருக்கிற மாதிரி உங்க மச்சனை பண்ணிட்டானே, இது வளர்ந்துமேயானால், இது நிலைபெறுமேயானால் இதனுடைய முடிவு என்னவாக இருக்கும்? இந்த பட்டணக்கார தெருவை கொலைக்களமாக மாற்றுவதற்கு உரிய வேலையை உங்கள் மைத்துனர் செய்துவிட்டாலே இதை நீங்கள் தடுத்தே ஆக வேண்டும் என்று எங்களிடமெல்லாம் வற்புறுத்திய காலத்தில் அப்போதும் நான் முன்னாலே உள்ள கருத்தைத்தான் சொன்னேன். அந்த வணக்கத்துக்கு, அந்த வணக்க வழிபாட்டிற்கு அதை அவர்கள் மேம்படுத்தி இருக்கிறார்கள். அதற்காகத்தான் அது உதவுகிறது. அந்த நோக்கத்தோடு நாம் செய்திருக்கிறோம். அது நிச்சயமாக நடக்கும். காலத்திற்கேற்க தன்னுடைய கருத்துக்களை மிக கண்ணியமாக புகுத்துகின்ற கலவரமற்ற ஒரு சூழலிலே கண்ணியத்தையும் கருத்தையும் வளர்க்கின்ற ஒரு அற்புதமான வழியை அவர் பின்பற்றி வருகிறார். ஆகவே நாளைய தினம் வருகிற காலத்திலே அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலைகள் உருவாவதற்கு நமக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஆகவே இது ஒரு மிக நல்ல காரியத்தை என் மைத்துனன், நான் வேடிக்கையாக சொல்வதென்றால் அவன் வாழ்நாளிலே செய்திருக்கிற ஒரு நல்ல காரியம் இது. அந்த நல்ல காரியத்தை போய் தடுப்பதற்கு நிச்சயமாக நான் தயாராக இல்லை என்று சொல்லி அவருக்கு துணையாக நின்றேன்.
அவருக்கு வலிமை சேர்த்தேன். அவர் செய்கின்ற எல்லா விஷயங்களையும் பாராமுகமாக இருந்து அவருக்கு உதவிகரமாக இருந்திருக்கிறேன். இப்படி அதனாலே தான் இந்த நேரத்தில் அது ஒரு சரியான இடத்திலே சரியான முறையிலே சரியாக போய்கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு சரியில்லாமைக்கு ஒரு சற்று போய் அதற்கு ஒரு வலிமை, அந்த கருத்துக்கு வலிமை சேர்க்கிற ஒரு இடத்திற்கு நாம் ஆதரவாக இருந்துவிடக்கூடாது, அமைதி கூட ஆதரவாக இருந்துவிடக் கூடாது என்கின்ற அடிப்படையிலே மிக தெளிவாக நான் இந்த கருத்தை சொல்லுகிறேன். இந்த முஸ்லீம் ட்ரஸ்டுக்குத்தான் அந்த இடம் கொடுக்கப்பட்டது. அதுவும் PJ அவர்களுடைய அந்த தலைமையிலே இருக்கிற அந்த முஸ்லீம் ட்ரஸ்டுக்குத்தான் இந்த இடம் கொடுக்கப்பட்டது. இன்றும் நாளைக்கும் முழுமையாக அவர்களுடைய பரிபாலனத்திலே தான் அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதிலும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆகவே அது நிச்சயமாக அதற்கு இறைவனுடைய நாட்டமோ என்னவோ, அவர்களுக்கு அந்த பள்ளியை கொடுத்த அந்த நேரத்தில் பின்பக்கமாக போக வேண்டிய பாதை முன்பக்கமாக கிட்டத்தட்ட ஒரு 30 அடி அந்த பாதை, அதாவது வைகையினுடைய பீச் ரோடு என்று சொல்லக்கூடிய அந்த ரோடு இருகரை பாதையும் உருவாகி இன்றைக்கு வல்ல நாயனுடைய 20 நாயே ஒரு 10 லட்சம் ரூபாய் பெறக்கூடிய சொத்தை இன்று 60 லட்சமாக இந்த இடம் மாறி இருக்கிறது. அதே நேரத்தில் எங்கள் கைகளிலே இருக்கிற 30 லட்சம் ரூபாய் சொத்து இன்றைக்கு 1 கோடி ரூபாய் சொத்தாக மாறி இருக்கிறது. அது இறைவனுடைய வல்லவனுடைய நாட்டம் என்று நாங்கள் மிக மகிழ்வாக அந்த நிகழ்ச்சியிலே இருக்கிறோம். அதிலும் எப்படி ஒரு பெற்ற பிள்ளையினுடைய செயலை பார்த்து ரொகைவேனானவனுக்கு சாச்சா பெற்ற பிள்ளையினுடைய ஒரு நற்செயலை பார்த்து பூரிப்பார்களோ அந்த வகையிலே அவருடைய அந்த நற்செயலை பார்த்து நான் பூரித்திருக்கிறேன். எங்களுடைய அந்த எண்ணம் போல எங்களிடம் இருக்கிற அந்த பாவங்களை வல்ல இறைவன் எங்களை எல்லாம் மன்னித்து இந்த ஒரு நற்செயலின் மூலமாக எங்களுக்கு அவன் மேன்மை தர வேண்டும் என்று துவா செய்தவனாக மேன்மைக்குரிய காரியத்தை எடுத்து கையாண்டு இன்றைக்கு வரையிலும் நடத்தி கொண்டிருக்கிற அவர்களுக்கும் அல்லாஹ் வலிமை சேர்க்க வேண்டும், அவர்களுடைய நியாயம் வெற்றி பெற வேண்டும், நாளைய காலம் மிகச் சிறந்த காலமாக இருக்க வேண்டும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்திலே இறைவனை வணங்கி ஏற்றம் பெற வேண்டும். அந்த ஏற்றத்திலே அல்லாஹ் எங்களுக்கு நல்ல கூலியை தர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நல்ல நேரத்திலே பாக்கர் போன்றவர்கள், அருமையண்ணன் PJ போன்றவர்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பையும் இந்த கருத்துக்களை சொல்லுகின்ற வாய்ப்பு, வெகு நாட்களாக என் உள்ளத்திலே உள்ள கருத்து, அந்த வழிகேடான இளைஞர்களை ஒரு சிகப்பு சட்டை போட்டு பச்சை சட்டை போட்டுக்கிட்டு சந்தனக்குள்ள டப்பாங்குத்து டான்ஸ் ஆடுற ஆளையெல்லாம் கொண்டாந்து மார்க்க Bayan செய்ய வைத்த ஒரு மாபெரும் மேதை என்பதில் எனக்கு அன்றைக்கும் கருத்து வேறுபாடுகள், இன்றைக்கும் கருத்து வேறுபாடு. அதை சொல்லுவதற்கு கூட இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்காக நான் மிகவும் நன்றி கூறி இந்த வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி முடிகிறேன்.
சகோதரர்களே, அவர்களுக்கு, சிக்கந்தர் அவர்களுக்கு எந்த சமயத்தில் நாம் வாக்களித்திருந்தாலும் அளிக்கப்பட்ட வாக்கு அளிக்கப்பட்டதுதான். அந்த அளிக்கப்பட்ட வாக்கை நிறைவேற்ற வேண்டும். அவர் அன்றைக்கு அந்த சொத்தை தரும்போது எந்த உள்ள இது அச்சத்தோடு அதை தந்தாரோ அதே உள்ள அச்சத்தோடு தான் இப்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய முதல் கட்டமாக 50,000 ரூபாயை சகோதரர் அண்ணன் டாக்டர் மொய்தீன் சாஹிப் அவர்களும், அண்ணன் ராஜா அண்ணன் அவர்களும், நான் ஒரு ராஜா அண்ணன் அவர்களும், சகோதரர் PJ அவர்கள் முன்னிலையிலே சகோதரர் சிக்கந்தர் பாய்கிட்ட கொடுத்துட்டேன்.
அதுல நீங்க உண்மை விளங்கிக்கலாம் எந்த அளவுக்கு பொய்களை சொல்லுகிறார்கள். இது ஒரு சொத்துங்க. இதுல எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது? அந்த சொத்து முஸ்லீம் சொத்து அந்த இப்ப Thowheedh ஜமாத் சார்பா பள்ளிவாசல் நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதானே தவிர பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை வெறும் 1000 ரூபாய்க்கு சும்மா கூட கொடுத்துட்டு போயிடலாம். ப்ரொசீஜருக்கு தான் இந்த 1000 ரூபாய் கூட வாங்குறோம். Thowheedh பணிக்காக ஒரு சகோதரன் தர்றான். ஒரு ட்ரஸ்ட் சொத்தை இன்னொருவருக்கு கொடுக்கறதா இருந்தா ஒரு ப்ரொசீஜர் இருக்கு நம்ம நாட்டு சட்டப்படி. அதுக்கு தான் சும்மா ஒரு 1000 ரூபான்னு ஃபார்மாலிட்டிக்கு போட்டிருக்கோம். சும்மா கூட தூக்கி கொடுத்துட்டு போயிடலாம். அந்த பணிக்கு தான் அவர் கொடுத்தார் அந்த சகோதரர். தனியா ஒரு ஆளுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம யோசிக்கணும். ஆனாலும் இந்த நாம நாட்டு சட்டத்துக்காக தான் அந்த குறைந்த காசை ஃபார்மாலிட்டிக்கு போட்டிருக்கோமே தவிர அது Thowheedh பணிக்கு தான் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. கொடுத்தவரை ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். இன்னொரு சொத்து இருக்கிறது, நாலாவது சொத்து, அது மதுரையில தான் இருக்கிறது. வழக்கறிஞர் குத்துபுத்தி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மதுரை மாவட்டத்தினுடைய Thowheedh ஜமாத்து தலைவராக இருக்கிறார். அந்த சொத்தை அவர் தரும்போது தலைவராக இல்லை, சாதாரண ஒரு சகோதரராக இருந்தார். அது Thowheedh ஜமாத் அந்த முஸ்லீம் ட்ரஸ்டுக்காக வேண்டி ஒரு பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருந்தார். அந்த இடத்துல உள்ள அதாவது இந்த கார்டன், அந்த அஸ்மா கார்டன்லாம் விளம்பரம் வந்திருக்கு, முன்னூர்ல பார்த்திருப்பீங்க. இந்த அஸ்மா கார்டன் சொல்லி ஒரு விளம்பரம் போடுறாங்கல்ல, அந்த இடத்துல உள்ள ஒரு சொத்து அது. அதை அவர் எழுதி கொடுத்தாரு. அந்த ரிங் ரோடு வந்தா டெவலப் ஆகும்னு எழுதி கொடுத்தாரு. அது டெவலப் ரிங் ரோடு வந்து வேற மாதிரி திருப்பி விட்டாங்க. அது டெவலப்பும் ஆகல. அவர் கொடுத்த அந்த சொத்து இன்னைக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு கூட போவாது. ஆனா கொடுத்தவரை நம்மளோட இருந்து கொண்டிருக்கிறார். அது அப்படி சும்மா கிடக்கிறது. அது நம்ம ட்ரஸ்ட் பேர்ல இருக்கிறது. அதுல இருந்து எந்த ஒரு வருமானம் கிடையாது, காலி மனையா கிடைக்கிறது. நீங்க உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தந்து போய் குடியிருங்கன்னு சொன்னால் நீங்க குடியிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு இடத்துல கிடக்குது, காட்டுல கிடக்குன்னு வைங்களேன். அதுல வந்து ரூபாயை தந்து குடியிருக்க சொன்னா கூட ஒருத்தன் வாங்கிக்கிற மாட்டான். அது இந்த காலத்திலேயாவது ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு டெவலப் ஆகி அங்கெல்லாம் மனித சஞ்சாரம் வந்தா அதுக்கு ஏதோ ஒரு மதிப்பு வரலாமே தவிர அப்படி ஒரு மதிப்பு இல்லாத ஒரு சொத்து ஒண்ணு இருக்குது. இந்த 4 சொத்து தாங்க அந்த முஸ்லீம் ட்ரஸ்ட் பேர்ல இருக்கிறது. இதை என்னத்தை எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. அது போக அந்த ட்ரஸ்டுடைய இந்த கைப்பற்ற போறோம், அந்த கைப்பற்ற போறோம், அது அப்படி இப்படின்லாம் பித்தனாக்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலம் கைப்பற்ற இயலாது. ட்ரஸ்ட்ல உள்ள மெம்பர்ல அதிகமான சகோதரர்கள் வந்து நம்ம நிலைப்பாட்டை ஆதரிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு நிலைப்பாடை எடுத்தாலும் சேர்மனை உங்களுக்கு மாற்ற முடியாது. சேர்மன் கையெழுத்து போடாம ட்ரஸ்ட்ல எந்த ஒரு காரியம் நடத்த முடியாது. நீங்கள் நல்ல நோக்கத்திற்கு பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் கொடுத்த அந்த அந்த சொத்து வந்து நல்ல நோக்கத்துக்கு பயன்படுவதற்காக வேண்டி பிடிவாதமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க, காப்பாற்றுவோம் நம்பி கொடுத்துருக்காங்க, நல்ல பணிக்கு பயன்படும் நம்பி கொடுத்துருக்காங்க. கொடுத்த ஒவ்வொரு சகோதரரும் வந்து Thowheedh ஜமாத்து இடைஞ்சலா இருக்குன்னு சொன்ன ஒரு இயக்கத்துக்கு கொடுக்கல, Thowheedh ஜமாத்துக்கு சப்போர்ட்டா இருக்குங்கிற ஒரு இயக்கம் நினைச்சுதான் அந்த காலத்து அது கொடுத்தவங்க கூட அப்படித்தான் கொடுத்திருப்பாங்க. வாழூர் மாநாட்டு கொடுத்தவங்க கூட இது Thowheedh ஜமாத்துக்கும் சப்போர்ட்டா இருக்குது என்பதற்கு தான் பெரும்பாலும் கொடுத்திருப்பாங்களே தவிர Thowheedh ஜமாத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக வந்து அது கொடுத்திருக்க மாட்டாங்க. அதனால அந்த கொடுத்த சகோதரர்களுடைய அந்த நம்பிக்கையை நம்ம வந்து காப்பாற்றணும். நமக்கு அந்த காப்பாற்றுவோம், அதுக்கான திராணி உள்ளவர்கள் நினைச்சு தந்திருக்கிறாங்க. அதை நம்ம சக்திக்கு உட்பட்டு காப்பாற்றி அதை நல்ல பணிகளுக்கு மார்க்கம் அல்லாவும் ரசூலும் எந்த நற்பணி என்று சொன்னார்களோ அந்த பணிகளுக்கு பயன்படுத்துறதுக்காகத்தான் பாடுபட்டு இருக்கோமே தவிர சொத்தை எடுத்துக்கிறதுக்கு இல்லை. எடுத்துக்கிற இயலாத ட்ரஸ்ட் நல்ல நல்ல கோடீஸ்வரர்கள் எல்லாம் அந்த ட்ரஸ்ட்ல மெம்பர்களாக இருக்கிறார்கள், எடுத்துக்கொள்றவர்கள்லாம் இல்லை. நான் ஒரு ஆள் தான் முசாபரா இருப்பேனே தவிர பாக்கி எல்லாருமே நல்ல அவங்க இது மாதிரி 10 ட்ரஸ்ட் உண்டாக்குற அளவுக்கு வசதி படைத்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து எடுத்துக்கிற விடுவாங்களா? அது அவங்க தான் எடுத்துக்கிடுவாங்களா? அதான் அதனுடைய நிலைமை. இந்த நாளை தவிர வேற எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் இல்லை. அது அவதூறுங்க. அல்லாஹ் மேல ஆணையாக இந்த நிகழ்ச்சிகள்ல இந்த தேதி மாசம் அது மாதிரி சில தவறுகள் என்னை அறியாமல் சொல்லப்பட்டிருக்குமே ஆனால் இந்த மாதம் தேதியில 92க்கு பதிலாக 93 இப்படி அறியாமல் ஏற்பட்டிருக்கிற இந்த பிழைகள் இருக்கும்ல, இந்த பிழைகள் ஏற்பட்டிருக்குமானால் அதை தவிர நான் சொன்ன அடிப்படையான விஷயங்கள் அனைத்துமே அல்லாஹ்வின் மீது ஆணையாக 100% உண்மை. மறுமையில உங்களை எல்லாம் சாட்சியாக அல்லாஹ் நிறுத்தி கேட்டால் அங்கேயும் நான் இது உண்மைதான் என்று அல்லாஹ் மேல ஆணையிட்டு அதை சொல்வேன். இதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இல்லை என்பதை உறுதியாக அல்லாஹ் மீது ஆணையிட்டு தெரிவித்துக் கொள்கிறேன்.